தான் தொழில் அவருக்கு வாக்களிக்கின்ற விஷயத்தையே மனதார ஒத்துக்கொள்ள முடியல இந்த எடப்பாடி பழனிசாமி மூக்கு உடைஞ்சாலும் முறிஞ்சு உடஞ்சாலும் நீசேல மன்னோர்கள் சொல்றாங்க இந்த அருவி கட்ட இவர்கள் அதுதான் சொல்ல வர இவர்களை வந்து மக்கள் இனி எதனால நான் தமிழர் சீமானுக்கு பின்னாடி போனேன் எதனால பிஜேபிக்கு பின்னாடி போன்றத புத்து உணராம மறுபடியும் மறுபடியும் நான் பெரிய ஆளு நாங்க அடுத்த எங்களுடைய இலக்கை வேற அப்படி சொல்லிக்கிட்டு மாதட்டி கொண்டு இருப்பது இது மிகப்பெரிய தவறு கவுண்டர் சமுதாய மக்களே சசிகாரோட சந்திச்சு எடப்பாடி வந்து எங்க சமூகத்துக்கு துரோகம் செஞ்சிட்டாரு இல்ல அதிமுக வந்து துரோகம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்கன்றீங்களா எடப்பாடி பழனிசாமி அந்த இனத்துக்கும் அந்த மக்களுடைய பெருமைக்கும் ஒரு வஞ்சகம் செய்தவனாக அவர்களே சொல்றாங்க வஞ்சகம் செய்த எங்க இனத்துல பிறந்துட்டு ஒரு உலகமாக துரோகி அப்படிங்கிறது இனத்தை இனத்துக்கே ஒரு கெட்ட வேற உண்டாக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க ஓபிஎஸ் ஒரு தொகுதியில் நின்று ஒரு மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வாங்கும் போது தினகரன் ஒரு தொகுதியில் நின்று ரெண்டே முக்கால் லட்சம் வாக்குகள் வாங்கும் போது சின்னமா யாராவது ஒரு கணக்கோடி தொண்டர்கள் நிற்பாட்டி வெற்றி பெற செய்ய வல்லம் இருக்கவங்களுக்கு வெற்றி பெற செஞ்சிருப்பாங்க ஆனா அகுமானம் யாருக்கு இல்ல கே பி முனிஷாமி என்ன சொல்றாருன்னா தக்கிக்கலா அவர் பணிப்பேன் ஒரு வேலைக்காரி அவங்களுக்கு வந்து அவங்க வேலையை பாக்கட்டும்ன்ற மைண்ட் செட்ல பேசுறாங்க ஆத்திமி பேடன் இதுக்கு மேலே ஒன்று நினைக்க முடியும் நம்பிட்டு இருக்கீங்க கே பி முனினிசாமி இப்ப இல்லங்க ஆரம்பத்திலிருந்து ஒரு விசப்பாமு விசத்தை கட்ட முடியாது அது மாதிரி கட்டிட்டு இருக்கிறாரு அதனாலதான் சொல்றதுல எல்லாமே அவருக்கு எதிரா சமூக வலைதலெல்லாம் பார்த்திருப்பீங்க நீங்க அவருடைய பேச்சுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சு உன்னுடைய தொகுதியான உன்னுடைய அந்த கிருஷ்ணகிரி தருமபுரி அந்த பக்கம் இருக்குல்ல அங்கேயெல்லாம் சாதிச்சுட்டியா நீ ஒரு பேர் பல ஜெயிக்க வச்சுட்டியா இல்ல சேலத்துல ஜெயிக்க வச்சு இல்ல கோயம்புத்தூர் ஜெயிக்க வச்சு என்னடா நீங்க புடுங்கி போட்டீங்க ஒன் அரசியல் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய அரசியல் கடன் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் தேனி கரன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் தெரிவித்து சரி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சசிகலா அவர் அறிக்கை விட்டாங்க இதுக்கு மேலே என்னால பொறுமையா இருக்க முடியாது கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஓபிஎஸ் அறிக்கை விட்டு ஒத்த குச்சியை வந்து முடிக்கிறது வந்து சொல்லப்போம் கத்த குச்சியா இருந்தா முடிக்கிறது கடினம் சோ அவரும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு அறிக்கை விட்டுருந்தார் ஆனா எடப்பாடி தரப்புல வந்து அதை ஏத்துக்கிறதுக்கான எந்த வெளிப்படல குறிப்பா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா சசிகலா ஓபிஎஸ் போனதுனால தான் ஒரு சதவீதம் கூடி இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சதவீதம் கூடி இருக்கு அப்படின்ற வாக்கு சதவீதம் அதிமுக இதுதான் கூட சொல்லிட்டு வரேன் குப்ரக்காவிலிருந்து மூக்கொலஞ்சாலும் கூட மீச இளம் ஓட்டுல இருந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார் அவருடைய சார்ந்த கம்பெனிகளும் சொல்லுது ஆனா முதல்ல வந்து அவங்க முதல்ல கலாய்வு பண்ணுங்க கலாய்வு பண்ணுங்கன்னு பல முறை உங்களை போன்ற ஊடகத்தை நான் சொல்லிட்டு வர்றேன் சின்னம்மா வந்து குங்கு மண்டலத்துல ஆஹ் புரட்சி பயண பேர்ல போறாங்க அப்ப நிறைய ஊடக அந்த எடப்பாடிக்கு ஆதரவா பேசக்கூடியவங்க சொல்றாங்க அவங்க போய் என்ன பண்ணியோ எந்த ஒரு ஏற்பாடும் போறாங்கன்னு எந்த ஒரு ஏற்பாடும் தான் போகணும் அப்படின்னு நாங்க சொல்றோம் அதே மாதிரி சேலத்துக்கே போறாங்க சேலத்துல எடப்பாடி பழனிசாமியோட போட்ட அந்த கொங்கு மண்டலத்துல அங்க போகும்பொழுது அங்க நல்ல புரிஞ்சு ஜெயா டிவில ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்டு போறாங்க சின்னமா நான் இந்த இடத்துக்கு நான் வர்றேன் இத்தனை மணிக்கு இந்த இடம் இத்தனை மணிக்கு இந்த இடம் அப்படின்னு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்டு போறாங்க யாருக்கும் அழைப்பு இல்லை தன்னிச்சையா வந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சின்னமாவை அந்த கடு உயிரில வரவேற்க காத்திருக்கிறாங்க அப்ப கொங்கு மண்டலத்துல எல்லா இடத்துலயும் சுற்றுப்பயணம் போறாங்க அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த தேர்தலில் தோல்வியினு ஏன் ஒத்துக்க முடியல சின்னமாவை ஏத்துக்கிறாத பட்சத்தில் தான் தொண்டர்கள் அவருக்கு வாக்களிக்கின்ற விஷயத்த ஏன் மனதார ஒத்துக்கொள்ள முடியல இந்த எடப்பாடி பழனிசாமி ஓகே நாற்பது சதவீத வாக்குகள் அதிமுக இருக்கு அதிமுக உங்கள்கிட்ட இருக்கு ஒட்டுமொத்த முன்னாள் அமைச்சர்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்க சிட்டிங் எம்எல்ஏ உங்ககிட்ட இருக்கிறாங்க பணபலம் இருக்கு படைபலம் இருக்கு அத்தனை அம்சங்கள் பொருத்தமா இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நாற்பது சதவீத வாக்குகள் வைத்திருந்த கணத்தி அண்ணாத முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருபது சதவீதத்துக்கு இருக்கிறதே இதுக்கு விடை காண முடியல அந்த விடையை தான் சொல்றேன் சின்னம்மாவை நீங்கள் ஏமாற்றியதனால் சின்னம்மா அவர்களை ஏற்றுக்கொள்ளாதனால் சின்னம்மா அவர்கள் யார் என்று கேட்டதனால் அந்த கொங்கு மண்டல மக்களை அந்த கொங்கு மண்டல மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா எங்க சமுதாயத்தை பத்தி பேசுவது தவறு இருந்தாலும் சமுதாய அடிப்படையில இப்ப எடப்பாடி பழனிசாமி போயிட்டாங்கிறதுனாலதான் நான் அதை பத்தி பேசுறேன் ஏன்னா அவங்க சொல்றாங்க எங்களுக்கு ஜாதிபேதம் கிடையாதுங்க மதபேதம் கிடையாது நாங்க அதுதான் சொல்ல ரத்தத்தின் ரத்தத்தின் ரத்தம் எம்ஜிஆர்களுடைய ரத்தம் தான் நாங்க எப்படி தென் மாவட்டத்தில் ஆண்டிவெட்டு தொகுதி எப்படி அது போல குங்கு மண்டலம் முழுக்கவே அதிமுகவின் கோட்டையாகத்தான் இன்ன வரைக்கும் நாங்க அப்படித்தான் இருக்கிறோம் எடப்பாடி பழனிசாமி இந்த ஏ இந்த இனத்துல பிறந்து இது போன்ற ஒரு துரோகி இந்த கட்சி இந்த மாதிரி வச்சிருக்கிறார் கண்டிப்பா சின்னமா நீங்க தலைமைக்கு வரணும் அவங்களே வந்து அந்த அந்த சுற்றுப்பயணத்துல அவங்க சின்னமாட்ட மனுவா கொடுத்ததும் பேசுனதும் வச்சதெல்லாம் நம்ம நேரடியா பார்க்கணும் அதனுடைய வெளிப்பாடுதான் அதனுடைய வெளிப்பாடுதான் கொங்கு மண்டலத்துல இடைத்தேர்தலே தோத்து போனார் யாரு எடப்பாடி பழனிசாமி அந்த பதவி ஏத்த பிறகு அந்த பொதுச்சேர பதவி ஏத்த பிறகும் இடைத்தேர்தல் இடைத்தேர்தல அறுபத்தி எட்டாயிரம் வாக்கு காங்கிரஸ் எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு வேட்பாளர் ஜெயிக்கிறாரு அப்ப அத வந்து அவங்க நினைச்சு பார்க்கணும் அத பார்க்காம இவங்க எல்லாம் இல்லாதனால இருபது சதவீத வாக்குகள் நான் என்னுடைய வாக்குகளை தக்க வச்சிருக்கின்றதுல எவ்வளவு பெரிய ஒரு அதான் சொல்ல வரேன் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்ல வர குப்பரக்காவளத்து மூக்கு உடஞ்சாலும் இந்த அருவி கட்ட இவர்கள் அதுதான் இவர்களை வந்து மக்கள் இனி இப்பயான அதுதான் கிட்டது நடந்தாலும் புத்தம் தெரிஞ்சு வரணும் எதனால நம்மளுக்கு இப்படி சரிஞ்சு போனோம் எதனால நாம் தமிழர் சீமானுக்கு பின்னாடி போனோம் எதனால பிஜேபிக்கு பின்னாடி போன்றத புத்து உணராம மறுபடியும் மறுபடியும் நான் ஆளு நாங்க அடுத்த எங்களுடைய இலக்கை வேற அப்படி சொல்லிக்கிட்டு மார்த்தட்டி கொண்டு இருப்பது இது மிகப்பெரிய தவறு சகதீஷ் இது அழிவு பாதையில் செல்கிறார்கள் இந்த எடப்பாடி கம்பெனி என்பதை வட்ட வெளிச்சமாக தெரிகிறது இப்ப நீங்க சொன்னதுல இருந்தே எனக்கு ஒரு சந்தேகம் இப்ப கவுண்டர் சமுதாய மக்களே சசிகாரரை சந்திச்சு எடப்பாடி வந்து எங்க சமூகத்துக்கு துரோகம் செஞ்சுட்டாரு இல்லை அதிமுக வந்து துரோகம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்கன்றீங்களா கண்டிப்பா அந்த சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம் அந்த சமுதாயம் வந்து துரோக துரோகத்துக்கு அப்பாற்பட்டவங்க அதே போல ஒரு ஒரு காத்து அடிச்சவங்க எப்படி இந்த ஆண்டிவாடி தொகுதி மக்கள் எப்படியோ அது போன்ற ஒரு காத்து அடிச்சவங்க கட்சி ஒற்றுமையா இருக்கணும் அதிமுக வலுவா இருக்கணும் அதிமுக அதிகாரத்துல இருக்குன்னு நினைக்கிறவங்க காலத்துல இருந்து இன்று இன்ற காலத்தை நினைச்சிருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி தான் அந்த இனத்துக்கும் அந்த மக்களுடைய பெருமைக்கும் ஒரு வஞ்சகம் செய்தவனாக அவர்களே சொல்றாங்க வஞ்சகம் செய்தவன் ஏன்னா எங்க இனத்துல பிறந்துட்டு ஒரு உலகமாக துரோகி அப்படிங்கிறது இனத்தை இனத்துக்கே ஒரு கெட்டவேரை உண்டாக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க அது நிறைய ஊடகத்தில் நானே சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அவர் ஏன்னா நாங்க விவசாயம் பண்ணி பிழைக்கிறவங்க நாங்க யாரும் கெடுத்து பிழைக்க மாட்டோம் அப்படின்னு அந்த மக்களே சொல்றோம் சரி இல்லை அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்றது சசிகலா வந்து சும்மா ஒரு அறிக்கை விடுவாங்க தேடல் வந்துச்சுன்னா கப்பு ஜிப்புன்னு ஆயிடுவாங்க திரும்ப தேடல் முடிஞ்சுன்னா ஒரு அறிக்கை விடுவாங்க இப்போ ஜெயலலிதா இல்லத்துக்கு வாங்க நாங்க எத்தனை பேர் போய் கியூவில் நிற்கிறாங்க ஜெய சசிகலாவை பாக்குறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க இல்ல ஒரு விஷயம் அதைத்தான் நான் சொல்றேன் தேர்தலுக்கு முன்னாடி ஆரம்ப கட்டத்திலே வந்து புரட்சி பயன்ற பேர்ல தமிழகம் முழுக்க அவங்க சுற்றுப்பயணம் போகும்போது கொங்கு மண்டலத்துல எவ்வளவு சிறப்பான வரவேற்பு இருந்துச்சு அது நான் என்ன சொல்ல வரேன் இப்போவும் ஒளி ஒளிநாடாக்கள் இருக்கிறது அதை எடுத்தது தான் அவங்களுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன் அது தெரிஞ்சும் தெரியாம அது கண்டு காணாம அது யாருமே வரல அப்படின்றது சொல்றது மிகப்பெரிய தவறு அதுதான் தன்னெழுச்சியா வந்த கூட்டம் நான் என்ன சொல்ல வரேன் நீங்க மாநாடு நடத்தினங்க மது இல்ல சம்பளத்துக்கு ஆள் புடிச்சு அந்த சொல்ல வரேன் மில்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களையும் தொழிலாளர்களையும் பொதுவான மக்களை வந்து சம்பளம் கொடுத்து கூப்பிட்டு வந்து மதுரில் ஒரு மாநாடு நடத்தினா அந்த மாநாட்டுல அந்த கொண்டு வந்த கூலித் தொழிலாளர்களுக்கோ பொதுவான மக்களுக்கோ உருப்படியான ஒரு சாப்பாடு கூட போட துப்பு இல்லாதவங்க ஆனா தன்னெழுச்சியா வரங்க வரங்க அதுதாங்க தொண்டர்கள் அதிமுக கொடிய புடிச்சு தன்னெழுச்சியா இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு இந்த இந்த இடத்துக்கு வருவோம் வந்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல படை சூழ்ந்து சின்ன வரவேற்கிறாங்க பாருங்க இல்ல சார் சசிகலா அவர்களுக்கு செல்வாக்கு எப்படிங்க இல்ல சசிகலா அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் ஒரு தேர்தல நின்னு எனக்கு தனி வாக்கு சதவீதம் இருக்கு என் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்க இல்ல நான் தனி சீட்டு ஜெயிச்சேன்னு ப்ரூவ் பண்ண முடியும் நான் கூட்டத்து நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு போனேன் எத்தனை பேர் வந்தாங்க அது வந்து ஒரு அளவிட வச்சுக்க முடியாது இல்ல அதிமுக தானே சொல்றாங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க படிச்சாலும் ஒரு விஷயம் நீங்க நல்ல ஒரு தெளிவான ஒரு அஹ் ஊடகவியலாளர் ஒரு நெறியாளர் உங்களுக்கு தெரிய நினைக்கிறேன் ஒரு குடும்பத்துல பிள்ளைகள் தவறான பாதையில் போயிட்டு இருக்கு நான் பெரியாள் நான் பெரியாள் அப்படின்னு அதுல ஓபிஸ் ஒண்ணு தினகரன் ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு வச்சுக்கோங்களேன் இப்படி போயிட்டு இருக்க சமயத்துல இந்த பிள்ளைகள் தவறான வழிக்கு போ போற பிள்ளைகளை நல்ல கோளாறு சொல்லி நல்ல புத்தி சொல்லி அரவணைத்து நல்வழிப்படுத்துவதுதான் ஒரு ஒரு தாயினுடைய கடமை அதைத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க இவங்க இந்த வழி போறாங்க நான் இந்த வழிக்கு போறேன் இவங்க ஒரு பக்கம் கோச்சுக்கு போயிட்டா என்ன ஆகும் தொண்டர்கள மனநிலை என்ன ஆகணும் நீங்க யோசிக்கணும் முதல்ல இப்ப எங்களுக்கு என்ன மாணவர் நடத்த தெரியாதா தமிழக முழுக்க வேறுபாடு நடத்த தெரியாதா நாங்க குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாங்க தெரியாதா தொண்டர்களை குழப்பக்கூடாதுன்னு சொல்றாங்க தொண்டர்கள் நினைக்கிற அனைவரும் ஒற்றுமையா இருங்கன்னு சொல்றாங்க அதற்கு ஏன் இந்த மூடர்கள் இந்த பதவி பித்தர்கள் எதுக்காக செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க அதைதான் எங்களுடைய கேள்வி ஓபிஎஸ் ஒரு ஒரு தொகுதியில் நின்று ஒரு மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வாங்கும் போது தினகரன் ஒரு தொகுதி நின்று ஒரு ரெண்டே முக்கால் லட்சம் வாக்குகள் வாங்கும் போது சின்னமா யாராவது ஒரு கடைக்கோடி தொண்டர் நிற்பாட்டி வெற்றி பெற செய்ய வல்லமே இருக்கவங்களுக்கு வெற்றி பெற செஞ்சிருப்பாங்க ஆனா அகமானம் யாருக்கு ஏன் நம்ம நானும் புரிஞ்சு பிரிஞ்சு தேர்தல் சந்திச்சா திமுகவுக்கு இதை காட்டும் பெரிய விஷயமா இருக்கும்ல அப்ப அப்படி நிரூபிக்கணும் அவசியமே கிடையாது ஏன்னா பிள்ளைகளோடு போட்டி போட்டு பிள்ளைகளோடு போட்டி போட்டு அங்க தொண்டர்களை குழப்ப கூடாதுன்னு நான் சொல்றேன் இல்ல இப்ப கே பி முனுசாமி என்ன சொல்றாருன்னா சட்டிக்கலா ஒரு பணி பெண் ஒரு வேலைக்காரி அவங்களுக்கு வந்து அவங்க வேலையை செட்ல பேசுறாங்க இதுக்கு மேலே ஒன்றிணைக்க முடியும் நம்பிட்டு இருக்கீங்களா ஒரு ஒரு விஷயம் விஷயம் மறுபடியும் சொல்ல விரும்புறேன் மனிதன் ஒரு மனிதனுக்கு இப்ப பிள்ளையா பிறந்திருந்தா ஒரு நல்ல எண்ணத்தோடு பேசுவார் கே பி முன்னிசாமி எரும்பு மாட்டுக்கு பிறந்தவன் எப்படி பேசுவான் அது மூஞ்சிய பாருங்க முகரே பாருங்க எரும மாடு மாதிரி வச்சிருப்பான் ஆதி காலகட்டத்திலே வந்து புரட்சி அம்மா புரட்சி அம்மா காலகட்டத்துல அமைச்சரவை அவங்க தவறா கொடுத்ததாக கேள்வி போட்டு அதுக்கப்புறம் அமைச்சர் வந்து நீக்குறாங்க கட்சி வந்து ஒதுங்கி வச்சாங்க இவ மோசமானவை அப்படின்னு புரியுதுங்களா இப்ப இடைப்பட்ட காலத்துல கட்சி வந்து பிளவு ஏற்பட்ட பிறகு சின்னமா சரி போன பிறகு உள்ள வந்து ஒண்டிக்கிட்டான் ஒண்டிக்கிட்டு இப்ப கெடுதல் அத்தனையும் கெடுதல் செய்து கூட அவன் தான் கெடுதல் செஞ்சுட்டு இருக்கான் ஆகவே இது போன்ற எருமை மாட்டுக்கு பிறந்தவனுக்கு எல்லாம் நாங்க பதில் சொல்ல அவசியம் இல்ல அந்த அவருடைய ஆலோசனை ஏய் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி மனசுல வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டதுனால தான் அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார் அவரு அவர் சிந்திக்க விடுறது கிடையாது இது போன்ற நயவஞ்சகர்கள் அவரை சிந்திச்சு பார்க்க விடுறது கிடையாது ஆகவே கே பி முனியசாமி ஆரம்பத்திலிருந்து ஒரு விசப்பாம்பு விசத்தை கக்க முடியல அது மாதிரி கக்கிட்டு இருக்கிறாரு அதனாலதான் தொண்டர்கள் எல்லாமே அவருக்கு எதிரா சமூக வலைதான் பார்த்திருப்பீங்க நீங்க அவருடைய பேச்சுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சு பொதுவான தொண்டர்கள் மக்கள் யாரு வரவேற்பாங்களா இல்லையே அப்ப சின்னம்மா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் புறக்கணிச்சு நீ என்ன சாதிக்க போற சாதிச்சுட்டீங்களா சரி நான் என்ன சொல்ல வரேன் உன்னுடைய தொகுதியான உன்னுடைய அந்த கிருஷ்ணகிரி தர்மபுரி அந்த பக்கம் இருக்குல்ல தான் சாதிச்சிட்டியா நீ ஒரு வேறுப்பில ஜெயிக்கி வச்சுட்டியா இல்ல சேலத்துல ஜெயிக்க வச்சு இல்ல கோயம்புத்தூர் ஜெயிக்க வச்சு என்னடா போய் நீங்க புடிங்கி போட்டீங்க புடுங்க புடுக்க முடியலையனாட அப்புறம் அப்படி எதாவது சாதிச்சுட்டு இல்ல போன நாடாளுமன்ற ஓபிஸ் ஜெயிக்க வச்சாரு அது தேர்தலில் ஒரு இடத்துல உங்களால ஒரு இடத்துல எடுத்து முடிச்சா கோயம்புத்தூர் தொகுதியில பிஜேபி இரண்டாவது இடம் அதிமுக மூணாவது இடம் எவ்வளவு வேலைவாக்கல அப்படின்ற போது நீங்க பேசுற பேச்செல்லாம் நீங்க பேசுற பேச்சு அதே போல ஜெயக்குமார் பேசுற பேச்செல்லாம் வந்து நல்லது கல்ல இன்னும் அழிவு பாதையில் போகக்கூடிய அந்த நிலைக்கு தான் நீங்க தள்ளப்படுறீங்க அப்படியே ஜெயக்குமார் இருக்காரு ஜெயக்குமார் அவரு தொடர்ச்சியா வந்து சின்னம்மாவை பற்றியும் ஓபிஎஸ் அவர்களை பற்றியும் பண்ணிக்கிட்டே வந்தாரு முதல்ல அவர் சட்டமன்ற தேர்தலில் அவர் தொட்டு போனார் அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய மகன் டெபாசிட் போயிடுச்சு அப்ப இல்லை உங்களுடைய பேச்சு உங்களுடைய வார்த்தைகள் அதெல்லாம் மக்கள் உத்து கவர்னிச்சுட்டு இருக்கிறாங்க ஏன்னா அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார் எப்படி முதலமைச்சர் ஆனார் அதுக்கடுத்தபடியா கட்சியை உடைஞ்சு சின்ன ஒரு திட்டம் விட்டு ஒரு திமுக செயல்படுத்து அதே போல பாஜக இக்கட்டான நேரத்துல ஆட்சி அமைச்சு கொடுத்து மறுபடியும் இந்த அமைச்சரெல்லாம் அமைச்சராக்கி விட்டு போறாங்களே நீங்க அவங்களுக்கு எதிர்கிறீங்களே இதெல்லாம் மத்த மக்கள் சிந்திக்கிறாங்க ஜெகதீஷ் ஆக அதனாலதான் ஜெயக்குமார் மகனும் டெப்பாசிட்டு போயிட்டாரு அந்த ஜெயக்குமார் தோத்து போனார் போன சட்டமன்ற தேர்தல அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் பேச்சு பேசுவதை மக்கள் ஜீரணிச்சு அதை ஒத்து கவனிக்கல மாட்டாங்க அதுதான் இவன் ஏதோ பேசுறான் கட்சியை கெடுத்தவ எடப்பாடி பழனிசாமி கெடுத்த ரெண்டு ஆகவே இவர்களுடைய பேச்செல்லாம் கவனம் செலுத்த மாட்டார்கள் அதிமுக தொண்டர்களும் அதிமுகவுக்கு ஆதரவு செய்யக்கூடிய பொதுமக்களும் ஆகவே என்ன பேசுனான்னு பேசிட்டு போட்டோம் சின்னமா இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கிடையாது சின்னமா இல்லாமல் ஓபிஎஸ் கிடையாது சின்னமா இல்லாமல் இப்ப இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் யாருமே கிடையாது சொல்ல சொல்லு பார்ப்போம் அவங்களுடைய ஆதரவு அமைச்சராயிருக்க முடியாது அவங்க ஆதரவு இல்லாம ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்க முடியாது எடப்பாடி முதலமைச்சர் இருக்க முடியாது அப்ப அவங்க யாரு அவங்க வரக்கூடாது வரக்கூடாது அவங்க வரக்கூடாது நீ சொல்ல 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 நீ அதான் சொல்ல வர ஜீரோவுக்கு போயிருவேன்னு சொன்னா அதே மாதிரி ஜீரோக்கு போயிட்டீங்க நீ இருபது சதவீத வாக்கு வாங்கினா கூட பெரிய ஆளா நாற்பது சதவீத வாக்க பாதிக்கு பாதி குறைச்சு இருபது சதவீதம் வாங்கியிருக்கேன் ஏற்றலை சின்னத்தை மூணு இடத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க குறிப்பிட்ட இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு இதுல என்னடா உங்களுக்கு வீர ஆகவே கே பி முனியசாமி போன்றவர்களும் அதே போல ஜெயக்குமார் போன்றவர்களும் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நபரை ஒரு அழிவு பார்த்து கொண்டு சென்று இருக்கிறார்கள் அதனால அதை பத்தி நான் கவலைப்படணும் அவசியம் கிடையாது கூடிய விரைவில் சின்னமா அவங்க சுற்றுப்பயணம் வர்றாங்க கண்டிப்பா மக்களுடைய எழுச்சி தொடருடைய எழுச்சி அவங்க காணத்தான் போறோம் அது அதுக்கு பிறகு அவங்க அதை பத்தி பேசத்தான் போறோம் ஜெகதீஷ் சரி இப்ப ஓபிஎஸ் அணிலேயே வந்து இன்னொரு பிளவு ஜேசிடி பிரபாகர் வந்து வெளியில வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சிருக்காரு கூட வந்து முன்னாள் எம்பி கே சி பழனிசாமியும் புகழேந்தியும் இருக்காங்க இந்த அணியை எப்படி பாக்குறீங்க இந்த அணிக்கான தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா இவங்களால ஒருங்கிணைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா அதிமுகவை இல்ல ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயம் வந்து தொண்டர்கள் இருந்து ஆரம்பிக்கிறாங்க நடக்கூடிய தொண்டை கூட அவனுடைய குரல் என்ன இருக்கு அனைவரும் ஒன்றுபடுங்க சின்னமா தலைமை தான் அவங்க சொல்றாங்க சரி இவங்களும் கட்சியை தான் போறாங்கன்னு அவன் நினைக்கிறோம் ஆனா நாங்க எங்க தலைமையில ஒருங்கிணைக்க போறோம்னு இவங்க புகழேந்தி அவர்களோ கே சி பழனிசாமி அவர்களோ இன்னொரு நபர் இப்போ பாக்குற நபர்களோ இவங்களை இவங்களாம் நினைச்சு போனா யாரு உங்களை எடுத்து கூட பாக்க மாட்டாங்க இவங்க ஒருங்கிணைக்கணும்னு நேரம் என்ன செஞ்சிருக்கணும் என்ன நேர சின்னமாவை போய் சந்திச்சிருக்கணும் ஆமா நீங்க சொல்லுங்க அனைவரும் ஒருங்கிணைக்க போறோம் நீங்க அதைத்தான் உங்களுடைய கொள்கை தான் நாங்க பின்பற்றி வரோம் கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சின்னமா போய் இப்ப சந்திக்க முடிச்சா முடியலையே ஓபிசு வந்து நீங்க கருத்துக்காரோடு வெளியே வரீங்க நீங்க சின்னமா போய் சந்திச்சிருந்தா உங்களுக்கு உண்மையில தொண்டர்கள் உங்களை சரி நல்ல நல்ல வழிக்கு போறாங்க கட்சியை ஒருங்கிணைக்க போறாங்கன்னு அர்த்தம் நீங்க தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதும் தனது ஒரு அணியை மாத்திரம்னு நினைக்கிறீங்க அணி அணியா மாறி எவனை எந்த ஆணியும் கொடுக்க முடியாது ஜெகதீஷ் அணியணியா மாறியில எவனை எந்த ஆணியும் கொடுக்க முடியாது மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க புரியுதுங்களா இப்ப சின்னம்மாவை தவிர்த்து இந்த இயக்கத்துக்கு யாரும் தலைமை இயக்க முடியாது என்பதை தொடர்ச்சியாக பத்து தோழி பழனிசாமிக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்களும் சரி தொண்டர்களும் சரி இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு எடுத்துக்காட்டு இல்ல புகழேந்தி புகழேந்தி அவர்களோ கேசி ஒரு போறாங்க இந்த பழனிசாமி எடப்பாடியும் உங்களுக்கு ஆதரவு தானே பேசுறாரு அப்புறம் என்ன ஆதரவா பேசணும் அப்படின்னா சின்னமா முதல்ல போய் சந்திங்கன்னு சொல்லுவார் நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே எடப்பாடி ஓபிஎஸ் டிவி சசிகலா அதிமுக இப்ப வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சரி எங்கதான் போய் முடியும் சார் இதெல்லாம் எங்க போய் முடியுது வருகிற சட்டமன்ற தேர்தல்கள் சரி பண்ணிடுவாங்க சின்னமா அந்த நம்பிக்கை தொண்டர்களுக்கு இருக்கிறது ஏன்னா எத்தனை அதான் சொல்ல வரேன் ஒரு குடும்பத்தை கலைக்கிறதுக்கு எத்தனை பேர் சரி பண்ணாலும் குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாலே போதும் அந்த குடும்பம் மேலோங்கி போயிடும் ஒரு பிரச்சனை எல்லாம் ஆயிடும் அதனாலதான் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா நீங்க எல்லாம் எதிரி கிடையாது எங்களுக்கு எதிர் எடப்பாடி பழனிசாமி எதிரியா எங்களுடைய அண்ணன் தம்பி தான் அதே போல ஓபிஎஸ் எதிரியா இல்ல தினகரன் எதிரியா கிடையாது அந்த சுயநலத்தை விட்டு பொதுநலமாக சிந்தித்தாலே அனைவரும் ஒன்றுபடலாம் சின்னமா தலைமை இல்ல இல்ல நான் எனக்குன்னு ஒரு அதிகாரத்தை வச்சிருக்கேன் எனக்குன்னு ஒரு கூட்டை வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு சுயநலமா யார் சிந்திக்கிறார்களோ கண்டிப்பா அவங்க வேணா தனியா போயிடற அவளைச்சி தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க கண்டிப்பா சின்னமா தலைமையில அதிமுக அதிமுக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது தலைமை ஏற்க வாய்ப்பு இருக்கிறது ஆனா எல்லாருமே பாருங்களேன் எல்லாருமே எடப்பாடியை டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரி தான் இருக்கு புகழேந்தி கூட எடப்பாடி ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிச்சா போதும் அப்படின்றாரு நீங்களும் வந்து எடப்பாடி யோசிக்கணும் அப்படின்றீங்க எடப்பாடி கைதான் அப்படி எல்லாருமே அவரை சார்ந்துதான் இருக்கீங்கன்றது புரியுது ஆனா அவர் வந்து பாஜக உடனே வேணா சசிகலா ஓபிஎஸ் இணைப்பும் வேணாம்ன்றத தெளிவா இருக்காரு அதுதான் சொல்ல பாரு நீங்க ஒரு விஷயம் என்னுடைய நிர்வாகத்துல போதும் உங்களுடைய நிர்வாகத்தை சரியா இருந்தா கேட்க போறதே கிடையாதுன்னு சொல்லுவோம் இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப அதிமுகவை அளவுக்கு இவங்கதான் இவங்கதான் வாரிசு அரசியல் கிடையாது அதான் கடக்கோடி தொண்டன் கூட முதலமைச்சராகன்ற அவர் எடுத்துக்காட்டுதான் சின்னமா அவங்க எடப்பாடி பழனிசாமியாக்குனாங்க முதல அதே போல இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் மூட்டுப்புற முதலமைச்சரா புரியுதுங்களா அப்ப சரி நீங்க உங்களுக்கு கொடுத்தாச்சுன்னு வைங்களேன் கொடுத்தாச்சுன்னா அந்த நிர்வாகத்தை சரியா திறன்பட செய்ய முடியல உங்களால தொடர்ச்சியா தோல்வி வருது அதை கவனிச்சு அடுத்து கட்சி முன்னேற்றத்துக்கு தொண்டர்களுடைய ஒற்றுமைக்கு என்ன செய்யணும் அதைத்தான் சிந்திக்க சொல்றோம் அவர் வேண்டாம்னு சொன்னவர் சிந்திக்க சொல்றாங்க அது சிந்தனை சிந்திக்க விடுவதில்லை ஒரு சில நபர்கள் ஒரு சில கருப்பாடுகள் அந்த கருப்பாடுகளை வெட்டி பழி கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க இல்ல உண்மை சாமி ஜெயக்குமார் மட்டும் அந்த கருப்பாடுகள் வெட்டி பழி கொடுத்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு இல்ல நான் கேக்குறது எடப்பாடி அவர்களுக்கு என்ன எதுவுமே தெரியாத மாதிரியும் நீங்க ஜெயக்குமாரும் கே பி முனுசாமியும் அவரை வந்து பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி பேசுறீங்க எடப்பாடி அவர்களுக்கு ஒண்ணும் தெரியாம இருக்காரு ஏங்க ஒன்னும் தெரியாத மாதிரி தானே இருக்காரு ஏங்க நான் என்ன சொல்ல வரேன் வருகின்ற சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் எங்களுடைய எடப்பாடியார் சொன்னே சிரிச்சாரு அப்ப ஒண்ணு தெரியல தானே அர்த்தம் பிரதமர் வேட்பாளர் சொன்னது யாரு அதை கேட்டு ரசிச்சது யாரு அப்ப ஒன்னும் கள நிலவரம் தெரியல தானே அர்த்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய அரசு தீர்மானிக்கிறது எங்க எடப்பாடியாருன்னு சொன்னாங்க முன்னாள் அமைச்சர்கள் அதை பார்த்து சிரிச்சது ரசிச்சது பெருமை கொண்டது யாரு எடப்பாடி பழனிசாமி தானே அப்பா நாங்க என்ன நினைக்கிறோம் அவருக்கு ஒண்ணும் புரியல தான் அர்த்தம் கள நிலவரம் புரியல தானே அர்த்தம் அப்ப தன்னை திருச்சிக்கிட்டு ஒற்றுமை கொண்டால வலிக்கத்தான ஒரு முன்வரணும் இன்னும் முடிச்சுக்கிட்டு அடுத்து அமெரிக்கா ஜனாதிபதி சொல்லுவா ஒருத்தன் ஒரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மாதிரி ஒருத்தன் வருங்கால அமெரிக்கா ஜனாதிபதினு கூவா அதுக்கு சிரிச்சுக்கிட்டு பள்ள காமிச்சிட்டு இருந்தா நடக்க போதா அதனாலதான் சொல்ல வரேன் கடல் நிலவரம் என்ன தொண்டர்கள் மனநிலை என்ன நம்ம கூட அவங்க எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் தலைவர்கள் ஒற்றுமை இருக்காங்களா நம்மளுக்கு நம்பிக்கை இருக்காங்களா முதல்ல அந்த கலாய்வு பண்ண முடியல அவரால அவர் அவர் அவரே புலம்பிட்டாரு எழுபது சதவீதம் பேர் எனக்கு வேலை வாக்கல எனக்கு துரோகம் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிவிட்டாரு எஸ்பி வேலுமணி ஒரு தனி அணி இனி இப்ப சொன்னீங்கல்ல இப்ப புகழேந்தி தலைமையில அஹ் பிரபாகரன் தலைமையில அதே போல பழனிசாமி தலைமையில கேசி சி பழனிசாமி தலைமையில ஒரு அணி போயிட்டு இருக்குன்னு வைங்க அதே மாதிரி குங்குமண்டலத்து இன்னொன்னு உருவா போத உருவாக போகுது கூடிய வரைவுல அப்ப இது நல்லது கல்லு சொல்ல அப்ப அனைவரும் ஒன்றுபட வேணும்னா இந்த ஒரு சில கருப்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி இருக்கு அதை தவிர்த்துட்டு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அதை இந்நாள் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அத்தனை பேர் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருவாங்கிற நம்பிக்கை இருக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது தனித்தனியா இருந்து எந்த ஒரு விஷயத்தை சாதிக்க முடியாது அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே உண்டு வாழ் நன்றி சார் உங்களுடைய தெரிவிக்கிற நன்றி Thank you